Audio Jungle. Audio Jungle.
Manjula Rashid Khan ward councillor பேசுகிறது. ஏனென்றால் இது நூறு வருஷ முனீஸ்வரர் கோயில். இது இந்த நூறு வருஷத்தில் வந்து மரம் செடி கல் முள் செடிகள்லாம் ஃபுல்லாக இருந்துச்சுங்க. போகிறதுக்கு வழி இருக்காது. அதில் வந்து கூட சந்தில் வந்து இந்த சாமி வந்து பூஜை பண்ணிட்டு போவாங்க. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை போவாங்க. அம்மா அம்மா ஒரு ஞாயிற்றுக்கிழமை வந்து நூறு பேர் ஐம்பது பேர் எழுபது பேர் ஞாயிற்றுக்கிழமை வந்து நின்று போயின்னுக்கிறாங்க. நான் பார்த்து பார்த்தேன், எனக்கே மனசு கேட்டு கடவுள் நம்ம நல்லது செய்யணும்னு சொல்லிட்டு தான் நான் என்ன பண்ணேன், மொத்தமாக க்ளீன் பண்ணேன். புதார் இது ஃபுல்லாக புதார். இந்த இடம் வந்து இவ்வளோ க்ளீனாக பண்ணி கொடுத்துக்கிறேன். ஏன்னாக்கா கடவுள்கிட்ட வரவங்க வந்து ஒரு மனசாட்சி சுத்தமாக வருவாங்க. அந்த மனசாட்சியில் வருதுன்னா அவங்க கடவுள் நல்லா அவங்க இருப்பாங்க, நானும் நல்லா இருப்பேன். ஏன்னா நாலு பேர் நல்லா இருந்தால் நம்மளும் நல்லா இருக்க முடியும். நாலு கெட்டு போயிட்டால் நானும் கெட்டு போயிடுவேன். அதனால் கடவுள் புண்ணியத்தில் அந்த அம்மாவுக்கு முனீஸ்வரனுக்கு வந்து நான் செய்யணும். என் மனசாட்சி வந்துச்சு இங்கே வேலை செய்யணும். எந்த நூறு வருஷமாக யாரும் செய்யலை. நூறு வருஷ கதை இது. இந்த நூறு வருஷ கோயிலில் வந்து பெரிய பெரிய மரம், பெரிய பெரிய செடி இருந்துச்சு, முள்ளு செடி, கிள்ளு செடி, புதார் இருந்துச்சு. இந்த புதாரை கூட வந்து ஜனங்க வந்து முனீஸ்வரன் கோயிலுக்கு பூஜை பண்ணுவாங்க, ஞாயிற்றுக்கிழமைனா பண்ணுவாங்க. அது மாதிரி இருக்கும்போது நான் ஒரு நாள் பார்த்துட்டேன். நான் பார்த்துட்டு வரும்போது ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் ஒரு முறை பார்க்கும்போது என் ஃப்ரெண்டை வந்து இங்கே காவுக்கூருக்கு வந்தார். எங்கே போகிறான் காவுக்கூருக்கு? நான் பின்னாலே வந்தேன். பின்னால் வந்து அந்த கோயிலுக்கு வந்துக்கிறாங்க. எவ்வளோ இருபது வருஷம் முன்னால் அந்த கோயில் இங்கே பார்த்தனால என்ன பண்ண சந்திர போகிற போய் போகிற போகிறது பயமாக நான் வரமாட்டேன் பிடிக்குதுன்னு. இல்லை சாமிக்கு முனீஸ்வரன் ஞாயிற்றுக்கிழமை நான் அந்த இது பண்ணேன், நான் சாங்கியத்தை பண்ணோம். அந்த பண்ணால் தான் எனக்கு முனீஸ்வரன் இது பண்ண எங்களுடைய இது கடவுளையே அதுக்கு அவனுக்கு இது முனீஸ்வரன். அதை பார்த்து இருபது வருஷத்துக்கு கதை வந்து நாங்கள் ரெண்டு முறை கழித்து எனக்கு அப்போ கூட அது ஞாபகம் இல்லை. அப்போ தான் ஞாபகம் இருந்துச்சு, இந்த கோயில் நல்ல மாதிரி செய்யணும், நல்லா பண்ணணும், எது செய்யணும் சொல்லி ஒரு முடி பண்ணு ஜனத்துக்காக. ஆனால் பெங்களூர்லேருந்து வராங்க, கேஜிஎஃப்கார் வராங்க, வீக்கோட்டாலேருந்து வராங்க, மெட்ராஸ்லேருந்து வராங்க, இந்த ஏரியாவுக்கு இருபத்துல வராங்கெல்லாம் வந்து போகிறாங்க. ஆனால் சண்டேனாக்கா ஒரு ஐம்பது பேர் அறுபது பேர் வராங்க, காவு கொடுத்துனே இருக்கிறாங்க. இந்த பண்ணலை. இப்போ வருவெல்லாம் வண்டி கார் எடுத்து வந்து கிட்டினா வச்சு சாப்பாடு செய்கிறாங்க, எல்லாம் செய்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. சேர்ந்துட்டு நல்ல நிம்மதியாக போகிறாங்க. எல்லாம் சந்தோஷம் போகிறாங்க, எல்லாம் வாழ்த்துட்டு போகிறாங்க. வாழ்த்து எனக்கு வாழ்த்துல, கடவுளை வாழ்த்துனா போதும், நம்மளை வாழ்த்தா பரவாயில்ல, கடவுள் வாழ்த்துனா போதும். அந்த நன்றியில் தான் நான் மனசார எனக்கு மனசு வச்சு நான் எந்த சொன்னால் பதினஞ்சு லட்ச ரூபான்னு அது மே இதில் இது பண்ணிக்கிறேன், ஒரு பண்ணல பண்ணேன் பதினஞ்சு லட்ச ரூபாய்.
எந்த ஸ்கீமில் எவ்வளோ அமௌண்ட்டில் இதெல்லாம் பண்ணீங்க?
அதே மாதிரி ஒரு இருபத்தஞ்சு லட்சம் பைப் போட்டேன் குடிக்க தண்ணி. யாருன்னா வந்து கழுவுறதுக்கு சேர்த்து ஒரு இருபத்தஞ்சு லட்சம் பைப் போட்டு போர் இஷ்டம் வந்து கலெக்ஷன் போட்டுக்கிறேன். ஏன்னா சண்டை நான் வந்து செய்வாங்க பண்ணுவாங்க இல்லையா, தண்ணி வேணும். எங்கேயும் தண்ணி எடுத்து வராங்க, அவ்வளோ தூரம் போகணும், அங்கேருந்து எடுத்து வராங்க பண்ண சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், சண்டேனாக்கா ஓப்பன் பண்ணிடுறேன் தண்ணியை. வந்து மூஞ்செல்லாம் கழுவி கழுவி பூஜைலாம் பண்ணிக்கிட்டு எல்லாம் குளிச்சுட்டு மூஞ்செல்லாம் கழுவி நல்லா நிம்மதியாக சந்தோஷமாக போகிறாங்க. வீரம் என்னுடைய
இப்போது நீ ஒரு ஒரு முஸ்லீம்.
நம்ம கடவுள் ஒன்றுண்ணா எனக்கு முனீஸ்வரன் அல்லா, என்னோட அல்லா, முனீஸ்வரன் மாரியம்மா இதெல்லாம் எல்லாம் ஒரே கடவுள் தான் எனக்கு. நான் தனித்தனியாக நான் இது வரைக்கும் பிரிச்சதில்லை, நான் பார்த்ததில்லை, நான் நினைக்கவே இல்லை. நான் எல்லா கடவுளும் நம்புவேன். நான் எல்லா கடவுளும் எனக்கு இருக்கிறாங்க, நான் நம்புவேன், அவங்க செய்வேன். நான் எனக்கு கடவுள் எனக்கு செய்வாங்க, அந்த நம்பிக்கை நான் செய்கிறேன். எனக்கு எல்லாமே கடவுள் ஒன்று தானே. மதம் மதம் அதெல்லாம் நம்ம தேவையில்லாத விஷயம் தான். நம்ம நினச்சி நம்ம வார்டு தான் மனுஷன், நம்ம பார்க்குறது ஒரே ஒரு கடவுள் தான். பத்து கடவுள் இல்லைன்னா ஒரே கடவுள் தான். உலகத்தில் இருக்கிறது ஒரே கடவுள் தான். அது நம்மளா பிரிச்சுக்கிறோம், அது தப்பு. தவறு, பிரிக்கக்கூடாது. ஒரே கடவுள் நினச்சா நீ வாழ்றியா அந்த மனுஷோட வாழு கடவுள், அந்த கடவுள் மனுஷோட வாழு. ஆனால் ஒரு கடவுள் தான். எனக்கு தெரிஞ்சிருக்கும் ஒரு கடவுள் தான் எனக்கு தெரிஞ்சு.
ஸோ இன்னும் என்ன டெவலப்
என்ன பண்ண, நான் இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது. அந்த காமர்ஸ் எல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, சீட் கட்டுமே இருக்குது. இன்னொரு ஃபண்ட்லாம் செய்யலான்னு இருக்கிறேன். சப்போ அது கூட கவுன்சில் அது கூட முடிஞ்சு போட வாங்கிக்கிறது முடியாது. இருந்தாக்கா இருந்தாக்கா கண்டிப்பாக இன்னும் இன்னும் ஒரு பத்து லட்சம் வேலை பண்ணுவேன் நான்.
நகரோத்னா திட்டத்தில் உங்கள் வார்டில் என்னென்ன வேலை இருக்குது?
நான் நகரத்து வாட்டில் வந்து எழுபது லட்ச ரூபாய், எண்பத்தஞ்சு லட்ச ரூபாய் வேலை. அது எண்பத்தஞ்சு லட்சம் வந்து எலக்ட்ரிக்கில் வந்து முப்பது லட்ச ரூபாய் வேலை பண்ணிக்கிறாங்க. எங்கள் எலக்ட்ரிக்கில் அந்த எலக்ட்ரிக்கல் முப்பத்தஞ்சு வேலை பண்ணிக்கிட்டு இன்னும் முப்பது லட்சம் வருது. அந்த முப்பத்தஞ்சு பத்து லட்ச ரூபா வேலை முடிச்சுக்கிறாங்க. இன்னும் முப்பது லட்ச ரூபாய் ரோடு பண்ணணும். எந்த நம்ம நம்ம இந்த முருகர் கோயிலேருந்து அந்த முருகர் கோயில் வரைக்கும் அது ஒரு முப்பது லட்ச ரூபா. அது வந்து நம்ம டெய்லர் ஷாப் இல்லைங்களா, அது ரோடு காமராஜர் சிலைக்கு பாரு, அதெல்லாம் சேர்த்து ஒரு முப்பத்தஞ்சு ரூபா ரோடு. அது இன்னும் ஒரு அரை பண்டு இன்னும் வந்து அது முடிச்சிடுவோம் வேலை. இது வந்து சொல்கிற ட்ரைனேஜ் போட்டுக்கிறாங்க. அது அது ஒரு ட்ரைனேஜ் போட்டுக்கிறேன். மாரியம்மா கோயில்கிட்ட ஒரு காவா வந்து கட்டிக்கிறேன். இந்த நம்ம முஸ்லீம் ஆள் போகிறோமா அங்கே போட்டுக்கிறேன். எல்லாம் பண்ணிக்கிறாங்க. இந்த வார்டில் வந்து மொத்தம் பத்து பேர் இருக்குதுங்க. பத்து பேர் தண்ணி வருதுங்க. எல்லாம் வாட்டர் பில் ஒன்று இருக்குதுங்க.
வாட்டர் ஃபில்ட்ரு
நல்லா இருக்குது தண்ணி, நல்லா இருக்குது. அது கவுன்சிலர் வீடு பக்கத்தில் தான் இருக்குது. அது அந்த வார்டில் இருக்குது குடிக்கிற தண்ணி நல்லா இருக்குது, ரொம்ப அருமையாக இருக்குது. எல்லாம் சந்தோஷப்படுங்க ஜனம். அதெல்லாம் ஒரு கேன் இருபது ரூபா பிடிச்சின்னு போனாங்க. எல்லாம் வந்து மீனெல்லாம் டிராக்டரில் வரும் பிடிவாங்க இருபது ரூபா கொடுத்து. நம்ம போட்டுக்கிற தண்ணி வந்து அஞ்சு ரூபா. ரொம்ப அருமையாக தண்ணி இருக்குது, நல்லா இருக்குது.
என்ன சொல்கிறீங்க?
ஜனங்க சேர்ந்து ஜனம். இதோட அப்படியே எடுத்துக்கலாம். இல்லை சூப்பராக இருக்குது. மலையாளி இது எலக்ட்ரிக் லைன். இந்த எலக்ட்ரிக் லைனில் வந்து எல்லா வேலை பண்ணுறேன் நான். எந்தெந்த ஃபண்டில் சொன்னோமோ அந்த ஃபண்டில் மொத்தம் சென்றேன் நான். ரோடுங்கோ, ட்ரைனேஜுங்கோ, லைட்டுங்கோ, குடிக்கிற தண்ணி, போர் தண்ணி, எல்லா பிரச்சனை பண்ணிக்கிறேன் நான். இது பண்ணலாம் அது பண்ணலாம் எல்லாம் பண்ணிட்டேன். என்டி பிளாக் வார்டு எத்தனை வார்டு இருக்குது? என்டி பிளாக் வந்து நாலு வார்டு வருது. Electric line first division, second division, third division, இந்த எல்லா ஏரியாவும் பண்ணிட்டேன்.
ஒரு ஏரியா கூட இல்லை, நான் மொத்த ஏரியா பண்ணிட்டேன். இன்னும் என்னால் முடிஞ்ச ஃபண்டு என்ன வரும்போது இன்னும் நான் செய்கிறேன். எனக்கா எஸ்டி பிளாக் ரோடு கூட பாதி ரோடு நான் போட்டேன், பாதி ரோடு வந்து எஸ்ஆர் போட்டார். எஸ்டி பிளாக் ரோடு பாதி நான் போட்டேன், பாதி அவர் போட்டார். ஆச்சுங்களா? ஏன்னா ரோடு போடுறவங்க வேலை செய்கிறவங்க இந்த இந்த ரோடுங்கெல்லாம் இந்த ரோடு மொத்தம் அது அந்த சைடு ரோடு, அது அந்த பின்னால் சைடு ரோடு, அந்த ரோடு மொத்தம் நான் தான் போடுவேன்.
Park development
Deepak இல்லையா, அவர் அண்ணா இல்லையா, அவங்க வச்சு எல்லாம் பண்ணுறாங்க. தீபக் பாருக்கெல்லாம் தீபக் பண்ணுற வேலை எல்லாம் அவங்களுக்கு அவங்க செய்கிறாங்க, யூனிட் செய்கிறாங்க, எல்லாம் அவங்க பண்ணுறாங்க. பட் நான் செய்கிற வேலை முனிசிபாலிட்டி வேலை என்ன இருக்குது, என்ன பண்ண முனிசிபாலிட்டி என்ன இருக்குது, மொத்தம் நானே பண்ணி கொடுத்துருக்கேன். எல்லா வார்டும் பண்ணிக்கிறேன். இந்த வார்டும் இல்லை, எல்லா வார்டும் பண்ணேன். ரெண்டு நாள் முடிஞ்ச வரைக்கும் கவுன்சிலருக்கு என்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சிட்டேன். இன்னும் என்ன செய்ய போதோ முடிஞ்ச அளவுக்கு நான் செய்ய போகிறேன்.
ஆகி வந்து கவுன்சிலராக இவர் ஆகி வந்ததுலேருந்து இந்த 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 தொகுதிக்கு நியூ எலெக்ட் காலனிக்கு மொத மொத இவர் பக்தாச்சலத்துக்கிட்ட இருக்கும் போதுலேருந்து இங்கே வீட்டுக்கு வீட்டுக்கு குழா போட்டு கொடுத்தாரு, போர் கொடுத்தாரு, இந்த ரோடு வசதியெல்லாம் இவர் தான் சார் பண்ணி கொடுத்தாரு, இந்த கவுன்சிலர் தான். அதுக்கப்புறம் சீனின்றவன் தான் அவன் ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் கிடையாது. நெக்ஸ்ட்டு இவர் வந்தார். இவர் வந்து இந்த ரோடுங்கோ லைட்டுங்கோ என்ன இருக்குதோ என்ன வேலைங்குதோ அதெல்லாம் பண்ணி போகிறாருங்கோ. நம்மளுக்கு தெரிஞ்சு கவுன்சிலர் நல்லா குட் ஒர்க் பண்ணுகிறார்.
இப்போ கவுன்சிலர் பற்றி என்ன சொல்கிறீங்க அப்படின்னா?
நம்ம ஏரியா கவுன்சிலரை பற்றி நம்ம ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை. நம்ம வட்டம் நியூ எலக்ட்ரிக் காலனியில் ஃபுல்லு வேலையும் அவர் தான் செய்கிறார். எல்லாம்.
Five sir, okay okay okay.
இந்த ரோடு வீடு அந்த ரோடு மொத்தம் நான் தான் போடுறேன். நான் மொத்தம்
என்ன கோயில் இது?
இது மாரியம்மா கோயில்.
இந்த ரெண்டு ரோ மொத்த ரோடு நீங்களே போடுதுங்களா?
ஆமாங்க, இதுவும் நான் தான் போட்டேன். இது இது மைனஸ் இது பிக்சரில் போட்டேன் நான்.
எந்த ஸ்கீமில்?
என்ன சொல்கிறது, அதில் ஃபண்டு போட்டேன் ஃபண்டு.
எஸ்எஃப்சி ஃபிஃப்டீன் ஃபைனான்ஸு நகரோத்தன வந்து எம்எல்ஏ கொடுக்கணும்.
ஆ ஆமாங்க, செகண்ட் டிவிஷன் இது. இந்த செகண்ட் டிவிஷன் வந்து ஓம் சக்தி இதுமா. இந்த அம்மா தாய் வந்து ஓம் சக்தி. இந்த ஓம் சக்தி வந்து எனக்கு ஒரு நாள் எங்கள் வீட்லேயே நானும் உட்காந்து பேசிக்கும் போது ஒரு கோயில் கட்டணும்னு அவங்க மனசில் இருந்துச்சு. எங்கள் வீட்டில் கூட எனக்கு வந்துச்சு மனசில் கட்டணும்னு. சரி, எங்கே கட்டலாம் ஏது கட்டலாம்னாங்க. இடங்கிறது அவன் கட்டலாம்டா போகணுன்னு கட்டணுன்னு. சரி கட்டலாம் கட்டலான்னு ஒரு மாதமாக பேசிட்டேன், மறந்துட்டேன். திரும்ப ஒரு நாள் என்னன்னு தெரில, கனவுல இது மாதிரி இருந்து என்ன தெரிஞ்சு எனக்கு. அது மாதிரி என்ன பண்ணிட்டேன், ரெடி பண்ணி கோயிலெலாம் கட்டி நோண்டி கீண்டி சுற்றி ப பாயெல்லாம் போட்டு கீட்டு இந்த கோயில் கட்டலான்னு சொல்லிட்டு கடி முடிவு பண்ணிட்டேன். இந்த ஓம் சக்தி கோயில் கூட நம்ம இது பண்ண சொன்னேன், என்னது அங்கே ரெடி பண்ண சொல்ல கொட்டப்படி போகிறோமே சரி அங்கே அங்கே பண்ணேன். அங்கே தமிழ்நாடு போகணுன்னாங்க. இல்லை இங்கே பண்ண இதே மாதிரி பண்ணி தர்றேன் அப்படின்னு சொன்னாங்க சார். அந்த கோயிலுக்கு செய்கிறீங்களே அவங்களும் சிலை கடவுளை வாங்கி ரெடி பண்ணி செய்யணும்னு சொல்லி எனக்கு ஆனந்திச்சு இந்த கடவுள் பண்ணுச்சு பண்ணேன். எனக்கு அதோட ரொம்ப சந்தோஷம். இது கட்டினால ரொம்ப மனுஷனுக்கு ரொம்ப சந்தோஷம் சந்தோஷமாக இருக்குது எனக்கு.
இப்போ இங்கே இருக்கிறவங்களாம் இங்கே இது பண்ணிக்கிறாங்க பூஜை.
பண்ணுங்காங்க சார். இருந்தாலும் மொத்தம் ஏரியாக்கார வராங்க. ஆனால் பக்தியமான ரொம்ப பக்திங்க. இந்த அம்மாக்கிட்ட வந்து ரொம்ப பக்தி. நினச்சி போகிற வேலை கண்டிப்பாக ஆகுங்க எல்லாம். எங்கே போய் எந்த வேலைமா எந்த இதுனாகட்டும், டெலிவரி கேஷ் கிட்டும், வேலை கேட்டு எதுனாகட்டும், இந்த அம்மாட்ட ஒன்று பண்ணாங்களாக்கா எல்லாம் நல்லா கிடச்சிது. எந்த ப்ராப்ளம் இல்லை இந்த இந்த அம்மாக்கிட்ட. இந்த அம்மா இந்த இந்த ஏரியாவில் கொஞ்சம் சுத்தமாக இருக்குது. எந்த பிரச்சனையும் இல்லை, காற்று கருப்பு இல்லை, எதுவும் இல்லை. அந்த அளவுக்கு இந்த ஏரியாவில் இருக்குது இந்த அம்மா. இது கட்டணம் எனக்கு இருந்துச்சு, நான் கட்டேங்க. கோயில் இது பழைய கோயில் இது. ஏன்னா ஒரு நூறு வருஷம் இது நினைக்கிறேன். ஆனால் ஜல்தி இங்கே தான் கோயில் எல்லாமே ஃபங்க்ஷனு கிங்ஷன் போகிறதெல்லாம் இங்கே தான் திருவிழா. இது ரொம்ப நல்லா இருக்கும் திருவிழாங்க. வருஷத்துக்கு வருஷத்துக்கு நல்லா க்ளீனாக பண்ணுவாங்க. மதத்துக்கு மொத்தம் வந்து சேருவாங்க இந்த இடத்துல. அந்த எலக்ட்ரியில் வந்து அவ்வளோ சௌகரியமான இடம் இது. அதனால இந்த வருஷமாக செய்கிறாங்க, இன்னும் கிராண்டாக செய்கிறாங்க. இந்த முறை இந்த முறை இன்னும் கிராண்டாக செய்கிறாங்க. அதனால நம்ம என்ன பண்ணணுமோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் என்ன செய்யணும், நான் செலவு கூட நான் நான் எதிர்பார்த்துக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி கோயிலுக்கு நம்ம மறுக்க முடியாது. ஏன்னா நல்ல கோயிலுங்க, பழைய கோயிலுங்க. பழைய கோயிலுக்கு முறுக்க முறுக்க மறந்தாக்கா மறந்துடுவாங்க கடவுளை. பழைய கோயில் எப்போ நினைக்கிற மனுஷன் மனுஷன் நல்லா வாழ்வான், நல்லா இருப்பான். மறந்துட்டோம் மறந்தே போயிடுவாங்க எல்லாமே. அதனால் இந்த என்டி எலக்ட்ரினால வந்து இந்த அளவுக்கு நான் சேர்ந்துக்கிறேன் எல்லாமே.
தீபாவளி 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 நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
S M Music Bed.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.